ஒவ்வொரு பயிரோட வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி பயிருக்கு ஏற்ற மாதிரி நம்ம கிட்ட ஆறு வகையான உயிர் உரங்கள் இருக்கு. தென்னையில காண்டாமிருக வண்டு, மக்காச்சோளத்துல ராணுவ படைப்புழு இருக்கு அப்படின்னா அது எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறதுக்கு மெட்டாரைசியம் அப்படிங்கிற ஒரு மருந்து இருக்கு. ரைசோபியம்ங்கிறது நிலக்கடலை பயிருக்காக கொடுக்கறது. பயிறு வகைகள் பயிர்களுக்காக கொடுக்கறது ரைசோபியம் பல்சஸ் அப்படிங்கிற ப்ராடக்ட் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வணக்கங்க. இப்போ நம்ம திரவ உயிர் உரங்கள் மற்றும் திரவ உயிர் பூச்சிக்கொல்லிகள் பத்தி பார்க்குறோம். உயிர் உரங்கள் எல்லாமே என்னன்னா நன்மை செய்யக்கூடிய உரங்கள், மண்ணுல இயற்கையாவே இருக்கக்கூடியது. அதோட வளர்ச்சி கம்மியா இருக்கு மண்ணுல அப்படிங்கறதுனால நம்ம லேப்ல ப்ரொடியூஸ் பண்ணிட்டு உற்பத்தி பண்ணிட்டு திரும்ப வந்து மண்ணுக்கே கொடுக்க போறோம். ஒவ்வொரு பயிரோட வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி பயிருக்கு ஏற்ற மாதிரி நம்ம கிட்ட ஆறு வகையான உயிர் உரங்கள் இருக்கு. அது என்னன்னா தலைச்சத்தை நிலைநிறுத்தக்கூடியதுக்காக அசோஸ்பைர்லம்ங்கிற நுண்ணுயிர் இருக்கு. அது நெல் பயிருக்காக கொடுக்கறதுக்கும் தனியா இருக்கு, இதர பயிர்களுக்கு கொடுக்கற மாதிரியும் தனியா இருக்குங்க. ரைசோபியம்ங்கிறது நிலக்கடலை பயிருக்காக கொடுக்கறது. பயிறு வகைகள் பயிர்களுக்காக கொடுக்கறது ரைசோபியம் பல்சஸ் அப்படிங்கிற ப்ராடக்ட் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாமே தலைச்சத்தை நிலைநிறுத்தக்கூடியது. இது போக வேர் வளர்ச்சிக்காக பாஸ்போ பாக்டீரியா அப்படிங்கறத நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சாம்பல் சத்து மகசூல் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பொட்டாஷ் பாக்டீரியா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து மூணுமே ஒரே கலவையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்பிகே கன்சார்ஷியா அப்படிங்கிற ப்ராடக்ட்டையும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இந்த எல்லா ப்ராடக்ட்டுமே ஒரு லிட்டரோட விலை இருநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் தான். இது அனைத்து தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்திலயும் இருக்கும். கோஆப் மார்ட் ஆப்லயும் வந்து நீங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது ஒரு லிட்டர்லயும் இருக்கு, நம்ம கிட்ட அரை லிட்டர்லயும் இருக்கு. இது எல்லாமே வளர்ச்சிக்காக கொடுக்கறது. இப்ப எந்த வகையான பயிரா இருந்தாலும் பூச்சி மருந்து நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லா பொருட்களையும் சாப்பிடக்கூடியது உணவுப் பொருட்களா இருக்கு அப்படிங்கறதுனால பூச்சி மருந்து ரசாயனத்தை தவிர்த்துட்டு இயற்கை முறையில இருக்கிற பூச்சி மருந்து எல்லாரும் கொடுக்க ஆரம்பிங்க. சூடோமோனஸ் அப்படிங்கறத எல்லாருமே நீங்க பார்த்துருப்பீங்க, கேள்வியும் பட்டிருப்பீங்க. வேளாண்மை துறையில கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம கூட்டுறவுத்துறையில தயாரிச்சுட்டு இருக்கிறது என்ன அப்படின்னா முழுக்க முழுக்க திரவ வடிவில இருக்கிறது. ஒரு எம்எல்ல ஒன்னு இன்ட்டு பத்தினக்கு பத்து சிஎஃப்யூ பர் எம்எல் அப்படிங்கிற கவுண்ட் வச்சு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் குறைஞ்சபட்சம். இது வந்து முழுக்க இலைப்புள்ளி, இலைக்கருகல், பயிர் வாடல் நோய் அது எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி கொடுக்குதுங்க. அது போக ட்ரைகோடெர்மா விரிடி அப்படின்னு இருக்கு, அது அழுகல் நோய் எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தி கொடுக்குது. காய்ப்புழு வர்றது எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி கொடுக்கறதுக்காக பெவேரியா பேசியானா அப்படிங்கிற மருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். தென்னையில காண்டாமிருக வண்டு, மக்காச்சோளத்துல ராணுவ படைப்புழு இருக்கு அப்படின்னா அது எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறதுக்கு மெட்டாரைசியம் அப்படிங்கிற ஒரு மருந்து இருக்கு. வெர்டிசிலியம் லெக்கானி அப்படிங்கிற ஒரு மருந்து எதுக்கு அப்படின்னா எல்லா வகையான செடிகள்லையும் வந்து வெள்ளை பூச்சி, மாவு பூச்சி, அஸ்வினி, செம்பேன் அப்படின்னு சாறு உறிஞ்சுற பூச்சிகள் எல்லாத்துக்குமே இது நம்ம கொடுத்துக்கலாம். இது ஒரு லிட்டர் தண்ணிக்கு எப்படி பயன்படுத்தணும்னா எல்லா பூச்சிக்கும் ஒரு லிட்டர் தண்ணிக்கு பத்து எம்எல், அதாவது பத்து லிட்டர் டேங்க்கு நூறு எம்எல் தெளிக்க செய்யணும். ஒட்டும் பசை, அரிசி கஞ்சி, மைதா மாவு கஞ்சி கூட கலந்து தெளிச்சோம்னா இன்னும் எஃபெக்ட் நல்லா இருக்கும்.
இது கூட பெரும்பாலும் சில வகையான மண்கள்ல நூற்புழு அப்படிங்கிற தாக்குதல் இருக்கு. அதை கட்டுப்படுத்துறதுக்காக நம்ம கிட்ட பெசிலோமைசிஸ் அப்படிங்கிற ஒரு மருந்து இருக்கு. இது ஒரு ஏக்கருக்கு ரெண்டு லிட்டர் நம்ம கொடுத்துக்கலாம். இது கொடுக்கறதுனால நூற்புழு தாக்குதல் முழுக்க முழுக்க நம்ம கட்டுப்படுத்திடலாம். ஸோ எல்லா விவசாயிகளும் ரசாயன பூச்சி மருந்தை பயன்பாட்டை குறைச்சிட்டு இயற்கை பூச்சி மருந்தை பயன்படுத்துங்க. மண்ணோட வளத்தை அதிகப்படுத்துங்க. Thank you.